இருக்கிற ரேஞ்சில் ஒரு எலிஃபென்ட் காஃப் நேச்சுரல் டெத் ஆகிருக்கு. ஸோ வந்து ஒரு பத்தொம்போதாம் தேதி வந்து இது பிறந்த இதை பார்த்துருக்காங்க. அதாவது எலிஃபென்ட் பிறந்ததை வந்து மானிட்டர் பண்ணியிருக்காங்க. வீடியோ இது நம்மக்கிட்ட இருக்குது. கண்டினியூஸாக அந்த எலிஃபெண்ட்டை மானிட்டர் பண்ணிட்டு வந்துருக்காங்க. அதுக்கு மேலே கிளாமாக இருக்குது. டீ ஒரு கார்னிவர் வந்து அதை கடித்ததுக்கான டீத் பைட் மார்க்கு இது ரெண்டுமே இருக்குது. ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கும்போது வயிற்றில் வந்து கண்டென்ட் ஸ்டொமக் ஸ்டொமக் கண்டென்ட் எதுவும் இல்லை, கொஞ்ச நாள் சாப்பிடல. ஸோ வந்து டாக்டர் அனலைஸ் பண்ணதில் வந்து அது குறைபிரசவமாக பிறந்து அதுக்கப்புறம் வீக்கஸ்ட்டு காஃபாக இருந்திருக்கு. அந்த வீக்கஸ்ட் காஃப் வந்து கார்னிவர் அட்டாக் பண்ணியிருக்கு. அட்டாக் பண்ணி அதில் இறந்துருக்கு. ஸோ இது பத்தொம்போதாம் தேதின்னு சொல்லும்போது ஒரு இருபது நாள் பக்கம் ஆயிருக்கு.
இப்போ இந்த தாய் யானை எங்கே லொக்கேட் பண்ணியிருக்கோம் சார்? இது
தாயான இருந்துச்சு முன்னாடி. நாங்கள் இது ஃபஸ்ட் எய்டு கொடுக்கும்போதே, அதாவது சோர்வான நிலையில் கண்டெடுக்கப்பட்டு காலையில் ஒரு செவன் தேர்ட்டிலேருந்து ஃபஸ்ட் எய்டு கொடுக்கும்போதே வந்து தாயான பக்கத்தில் தான் இருந்தது. வந்து அந்த ஹேர்டு கூட தான் இருந்துச்சு. ஸோ இப்போ தாயானையும் அந்த கூட்டமும் வந்து இப்போது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி லெஃப்ட் சைடில் இருக்குது.
இப்போ கோவையில் பல்வேறு பகுதியில் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, இந்த பக்கம் பெருநாயக்கம்பாளையம், மதுக்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் யானைகளோட இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்
அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்?
இல்லை இல்லை கண்ட்ரோல் இறப்பு விகிதம் வந்துட்டு கடந்த அஞ்சு வருஷம் சராசரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணு யானை இறக்குது. அதாவது எவ்ரி இயர் இறக்குது. ஸோ இந்த மைக்ரேஷன் சீசனில் வேரியஸ் இடத்துலேருந்து வருது. கேரளாலேருந்து வருது, கர்நாடகாவிலேருந்து வருது. ஸோ வேறு வேறு ஸ்டேட்லேருந்து வரும் பட்சத்தில் வந்து இங்கே, அதாவது மைக்ரேஷன் சீசனில் வந்து இங்கே இறக்குறதுன்றது இப்போது அதில் நோய்வாய்ப்பட்ட அனிமல். இப்போ இதிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிகேஷன் ஆயிருக்கு. இந்த வருஷம் நோ எலக்ட்ரிகேஷன் நத்திங். ஸோ அப்படி பார்க்கும்போது இயற்கையாக இறக்குறது வந்து நேச்சுரல். நீங்கள் இதில் வந்து பதினெட்டு யானை மினிமம் ஆவரேஜ் எடுத்திங்கன்னா பதினெட்டு யானை வந்து இந்த வேரியஸ் டிசீஸ்னாலையும் நேச்சுரல் காசஸ்னாலையும், இப்போ இது வந்து ப்ரொடேஷன், ஒரு கார்னிவர் வந்து அந்த அனிமலை சாப்பிடுது, இது இயற்கை. ஸோ இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு எப்போவுமே இருக்குது இயற்கையில். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து பதினெட்டுலேருந்து இருபது நம்பர்ஸ்ன்றது ஆவரேஜ் நம்பர்ஸ். லாஸ்ட் டென் இயர்ஸ்லேயே நம்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது யானை எவ்ரி இயர் வந்து இறக்குது. லாஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி த்ரீ.
இதில் எத்தனை வனத்துறை அதிகாரிகள் எல்லாம் இதில் இப்போது பரி பண்ணதில் வேலை பண்ண?
D conservator of forest வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க. டிஎஃப்ஓ நான், என் முன்னில் ரெண்டு என்ஜிஓஸ், அவங்க ஃபாரஸ்ட் வெட்டினரி ஆஃபீஸர், ரெண்டு ரேஞ்ச் ஆஃபீஸர்ஸு, ரெண்டு ஃபாரஸ்டர்ஸு, ஃபீல்ட் ஸ்டாஃபு, பின்ன போஸ்ட்மார்ட்டம் ஹெல்ப் பண்ணுற டீம். இதுதான் நம்ம டீம்.
இப்போ எலிஃபண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து இப்போ கவுண்ட் கவுண்டிங் போய்ட்டுருக்கு. இப்போ இன்க்ரீஸ் ஆகிங்களா சார்? இப்போ
லாஸ்ட் எலிஃபென்ட் சென்சஸ்லேருந்து ஒன் நைன்ட்டி, கோயம்புத்தூர் பொறுத்த மட்டும் ஒன் நைன்ட்டி. பட் நீங்கள் இப்போ இந்த மைக்ரேஷன் சீசனில் ஒன் நைன்ட்டின்னு சொல்ல முடியாது. வெளியே இருந்து வர எலிஃபென்ட்லாம் கூட்டினீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எலிஃபென்ட்ஸ் கூட வந்து போகும். இந்த அதாவது ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் மட்டும் ஒரு முந்நூற்றுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்து ஹேபிடேஷன் ஒட்டி ஸ்ட்ரெச் இருக்குது, நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும். ஸோ முந்நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும்போது வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து இறங்கக்கூடிய எல்லா யானைகளும் வந்து இங்கே ஃபாரேஜ் பண்ணிவிட்டு திரும்ப மேலே இப்போ டு டுவர்ட்ஸ் கேரளா இல்லை கர்நாடகா, நீலகிரிஸ் இந்த மாதிரி ஸ்லோப்ஸுக்கு.
இப்போ யானைகள் எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குங்களா, குறைஞ்சிருக்கு அப்படிங்களா?
ஸோ நூற்றி தொண்ணூறு லாஸ்ட் சென்சஸில் வந்து நூற்றி தொண்ணூறுன்றது இந்த elephant census next two years கழிச்சு பண்ணுவோம். இதில் பண்ணால் நமக்கு ஒப்பிட்டு பார்க்க முடியும். இதுக்கு டங் கவுண்ட் மெத்தடில் தான் பண்ணுறாங்க.
ஓகே.